ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதம் நேற்றைய தொடர்ச்சி. படைப்பு களைப்பு செய்து பிறப்பு இறப்பு வெள்ளத்தில் விழுந்து அதிலிருந்து மக்கள் கரையேற தவம், தியானம், பக்தி என்ற வழிகளையும் வைத்து ஒருபுறம் சம்சாரத்தில் விழச் செய்யும், மறுபுறம் மோட்சத்திற்கு போகச் செய்யும், இருபுறம் பாயும் நதிகளை இறைவன் ஆக்கியுள்ளான். இதை அறியாமல் மோட்ச வழி செல்லும் நதியில் இறங்காமல் சம்சாரத்தை உண்டாக்கும் நதியில் இறங்கி பயன் என்ன என்கிறார் நாரதர். எல்லா தத்துவங்களுக்கும் ஆதாரமானவர் பரமாத்மா. அவரை அறியாமல் காரியத்தில் இறங்கி பயனென்ன என்கிறார். அம்சத்தை அறியாமல் என்று சித்து அசித்து பந்தம் மோட்சம் முதலியவற்றை தொடர்பானவற்றை இறைவனுக்கு அம்சங்கள் என்று அறியாமல் படைப்பின் செயலில் இறங்கி பயன் என்ன என்கிறார். தானே சுழலும் காலச்சக்கரத்தை அறியாமல் நாவிதன் கத்தி போல ஒவ்வொரு நாளாக வாழ்வை காலம் வெட்டுகிறது. வஜ்ராயுதங்கள் போன்ற கர்மங்களால் மரணம் ஏற்படுகிறது. இதை அறிந்து முதலில் மோட்சமடைய வழிகாண அறியாமல் வேறு வினைகளில் இறங்கி பயன் என்ன என்று நாரதர் குறிப்பாக உணர்த்துகின்றார். அதிக ஒளியும் உறுதியும் கொண்டு 25 தத்துவங்களாலான வியப்பளிக்கும் வீடாக மனிதன் இருக்கின்றான். இதில் 24 தத்துவங்கள் பிரகிருதி, 25வது ஜீவாத்மன். இதை தத்துவ ஞானத்தால் அறியாமல் அறிந்து 25இலும் உள்நிறைந்து வாழும் 26வது தத்துவமான பரமாத்மாவிடம் சேர்ப்பிக்காமல் இதெல்லாம் அறிந்த பிரம்மாவான தந்தையின் கட்டளையை எப்படி புரிந்து கொண்டவர் ஆவீர்கள்? உங்களால் எப்படி மக்களை படைக்க முடியும் என்று நாரதர் தத்துவத்தை உள்ளடக்கியே தங்களை கேள்வி கேட்டதாக புரிந்து கொண்ட அரியச்சுவர்கள் நாரதரை சுற்றி வந்து வணங்கி ஒரே புத்தியை அடைந்தவர்களாக திரும்பி வருதலற்ற மோட்ச வழியை நாடி சென்று விட்டனர். ரிஷிகேசரான பரமாத்மாவை பிரணவத்தில் உள்ளவராக மனதில் இருத்தி பிரபஞ்சத்தில் சஞ்சரித்து வந்தார் நாரதர். தன்னுடைய பிள்ளை 10,000 பேரும் திரும்பி வராதது கண்டு சோகம் கொண்ட தட்சன் இது நாரதரின் வேலையே என்று அறிந்து மிகவும் கோபம் கொண்டான். பிரம்மா அவனை சமாதானம் செய்தார். மீண்டும் தட்சன் அக்னியிடம் சபலாசுவர்கள் என்ற 10,000 பேரை பெற்று மக்களை படைக்க அனுப்பினார். அவர்களும் விரதங்களை கடைபிடித்து அதே நாராயண சரசிற்கு வந்து நீராடி காம குரோதங்களை விட்டு தூயவராகி மந்திர ஜபங்களுடன் தவம் புரிந்தனர். அவர்களை நாரதமுனி வந்து கண்டு அறிவுரை கூறினார். தத்துவத்தை உள்வைத்து முன்பு போல பேசினார். பிள்ளைகளே, எனது உபதேசத்தை கேளுங்கள். உங்கள் உடன் பிறந்தவர்களிடம் வாஞ்சை உடையவரான நீங்கள் அவர்கள் அனுசரித்த வழியிலேயே செல்ல வேண்டும்.
அப்போதே உங்களுக்கும் புண்ணியம் உண்டாகும். இதே போன்று சகோதர வாஞ்சை உடைய தேவதைகளுடன் தேவலோகத்தில் மகிழ்ந்திருக்க முடியும் என்று முன்பு அரிய சுவர்களுக்கு உபதேசித்தது போலவே கூறினார். அவ்வளவுதான். சபலாசுவர்களும் அவர்களுக்கு முன் பிறந்தவர்கள் போலவே பரமாத்மாவை சேரும் நிவிருத்தி வழியிலேயே சென்று விட்டனர். தந்தையிடம் திரும்பி வரவே இல்லை. தட்சன் இந்த தடவையும் புத்திரர்கள் திரும்பி வராததை அறிந்து இதற்கும் காரணம் நாரதரேதான் என்று கண்டுகொண்டார். துக்கம் தாங்காமல் மயங்கி விழுந்த தட்சன் எழுந்த பின்பு நாரதரைக் கண்டு ரோஷத்தால் மீசை துடிக்க கோபித்தான். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம்.